செஞ்சி பத்திரிகை ஊடக நண்பர்கள் யூடியூப் நண்பர்கள் எங்கள் கட்சியினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் முதலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எனது அருமை ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு முதலில் என் சார்ந்த நந்தியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு செஞ்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் புதியதாய் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இப்பகுதியில் இருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்கின்ற இந்த நிகழ்வை எங்கள் கட்சியின் செஞ்சி தொகுதி சட்டப்பேரவை பொறுப்பாளர் ராசநாயகன் அவர்கள் ஏற்பாட்டில் நடந்தேறியது இந்த நிகழ்வுக்காக வருகை தந்து கட்சியில் இணைந்த அனைவரையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அவர்கள் அனைவரையும் நான் இணைத்துக் கொள்கின்ற இந்த நிகழ்வுக்காக இன்றைய தினம் செஞ்சிக்கு வருகை தந்துள்ளேன் மேலும் நான் ஒரு மாத காலம் வட அமெரிக்கா தமிழ்ச் சங்கத்தின் அழைப்பை ஏற்று அமெரிக்காவில் சுற்றுப்பயணத்தில் மேற்கொண்டு அங்கு அமெரிக்காவில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பது தமிழர்களோடு கலந்துரையாடல் போன்ற பல்வேறு நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து வருகின்ற அமெரிக்காவினுடைய தமிழ்ச்சங்கத்தின் அழைப்பின் பேரில் பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் நம்முடைய தாய் தமிழ்நாட்டு உணவுகளோடு பல்வேறு தமிழர் கலை மரபு சார்ந்த நிகழ்வுகளில் பங்கெடுத்து நாடு திரும்பிருக்கிறேன் இந்த சூழலில் இங்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை குறித்து இன்றைக்கு பல்வேறு உண்மைக்கு மாறான செய்திகளை பல்வேறு பத்திரிகை ஊடகங்களில் நடைபெற இது குறித்து இடஒதுக்கீட்டு போராளிகள் சுமார் இருபது இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னுயிர் தந்திட்ட இந்த விழுப்புரம் மண்ணில் இருந்து உங்களுக்கு அவருடைய உண்மையான செய்திகளை சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அதாவது வன்னியர்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை என்பது பெருந்தலைவர் ராமசாமி படையாச்சியார் காலத்தில் இருந்து இது இருந்து வருகின்ற ஒரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பெருந்தலைவர் ராமசாமி படையாச்சார் தலைமையில் வன்னியர்களுக்கான பதினைந்து சதவீத உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று லட்சக்கணக்கான மக்களை அணிதிரட்டி படையாச்சர் அவர்களும் வாக்கு பந்து அவர்களும் பன்னீர் சங்கத்தினுடைய அன்றைய முன்னணி பள்ளு தலைவர்களும் ஒன்று கூடி கோட்டையை நோக்கி போராட்டங்களை முன்னெடுத்து இந்த கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள் ஆனால் இந்த கோரிக்கை இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை அதற்கு பிறகு வந்த மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுகளில் ஒரு நாள் சாலை மறியல் ஒரு நாள் ரயில் முறையில் ஆயிரத்தி ஒரு வார காலம் சாலை முறையில் போராட்டம் என்று போராட்டங்களை முன்னெடுத்து மத்தியில் இரண்டு சதவீதம் மாநிலத்தில் இருபது சதவீதம் வன்னீர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்தார் அந்த கோரிக்கையும் இந்து வரையில் நிலுவில்தான் இருந்து வருகிறது இந்த சூழலில் வன்னியர்களுக்கான நியாயமான இடஒதுக்கீட்டு உரிமையை வன்னீர்களுக்கும் பிற தமிழ்ச்சாதிகளுக்கும் அவரவர்களின் சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு முறையாக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சமூகங்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்க வேண்டும் அதுதான் உண்மையான ஒரு சமூக நீதியாக இருக்கும் ஆனால் அந்த சமூக நீதி தமிழ்நாட்டில் பன்னெடுங்காலமாக மறுக்கப்பட்டு வருகிறது ஆக இந்து சூழலில்தான் வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு என்கிற ஒரு பிரச்சனையை சி என் ராமூர்த்தி அவர்கள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தர வேண்டும் என்கிற வழக்கை விசாரித்த நீதியரசர் தர்மாராவ் அவர்கள் அன்றைய தலைமை நீதியரசர் கவுல் அவர்களும் இது குறித்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நோட்டீஸ் ஆய்வு செய்து ஏன் இந்த மக்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டு உரிமை பிரச்சனையை தீர்க்காமல் அரசு வைத்திருக்கிறார்கள் என்று கண்டித்தார்கள் அங்கு தொடங்கியதுதான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பிரச்சனை என்பது ஆக இப்படியே நீதிமன்றத்தின் ஊடாக அரசின் பரிசீலிக்க இருந்த இந்த சூழலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்காக சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஐந்தாண்டு காலை நிறைவு செய்கிற அந்த தருணத்தில் எடப்பாடி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை அம்மணி ராமதாஸ் போன்றவர்களை அழைத்து பேசி அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்கள் தருகிறோம் என்று தந்தார்கள் அது நீதிமன்றத்தில் பல்வேறு காரணங்களை தரவுகள் இல்லை புள்ளி விவரங்கள் இல்லை என்கிற காரணத்தை கூறி மதுரை உயர்நீதிமன்றம் பிற்பாடு டெல்லி உச்ச நீதிமன்றமும் தள்ளுபடி செய்துவிட்டது அதற்கு பிறகு நான் சட்டமன்றத்தில் இதற்காக அழுத்தமான கோரிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு முன்வைத்து முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி இதற்கான சட்டம் எழுக்கப்பட்டிருக்கிறது அரசாணை வெளியிடப்படவில்லை அது இந்த பத்து புள்ளி அஞ்சு அரசியான வெளியிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தேன் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சமூக இடஒதுக்கீடு வழங்குங்கள் என்று கோரிக்கை முன்வைத்த போதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாணை வெளியிட்டார் அந்த அரசாணையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அதனால் கடைசியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய அமர்வுகள் எந்தெந்த பிரிவுகளில் அவர்களுக்கான உரிமை கிடைக்கவில்லை எந்தெந்த வேலைவாய்ப்பு கல்வி நிறுவனங்களில் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு போதிய பிரதிநிதி இல்லை என்ற விவரங்களை தரவுகளை சேகரித்து தமிழ்நாடு அரசு டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஊரிய வழிகாட்டுதலோடு மனுவை தாக்கல் செய்யுங்கள் மிதிப்பு ஒரு ஆணையத்துடைய பெருந்துகளோடு இதை நீங்கள் கொண்டு வந்தால் அதை நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று ஒரு உத்தரவை வழங்கினார்கள் அந்த உத்தரவை அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கிணங்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து என் கருத்தை முன்வைத்து பேசினேன் அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அவர்கள் இது சமூக நீதி வழிவந்த அரசு நூத்தி எட்டு சாதிகளுக்கும் சேர்த்து இடஒதுக்கீட்டை வழங்கியது திமுக வைத்தோண்டலாக இருக்கிற மான் கண்டிப்பா இடஒதுக்கீட்டை வழங்குவேன் சமூக நீதியை காப்பேன் என்று உறுதியளித்தார் ஆனால் அந்த உறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை இந்த சூழலில் தான் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை நீங்கள் ஏன் நடவடிக்கைப்படுத்த முன்வரவில்லை என்கிற கேள்வியை நான் ஏற்படுத்த போது சாதியாரி கணக்கெடுப்பு எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து பிற்பட்ட நலத்துறை அமைச்சராக இருக்கின்ற சிவசங்கரன் அவர்கள் பதிலளித்தார் பிற்பட்ட நலத்துறை அமைச்சராக தற்போது இருக்கின்ற கண்ணப்பன் அவர்களும் பதிலளித்தார்கள் ஆனால் உச்ச நீன்றத்தினுடைய வழக்கின் சாரம்சம் என்பது வன்னியர்கள் எந்தெந்த பணிகளில் அவர்களுக்கு உரிய கிடைக்கவில்லை என்கிற தரவுகள் அதைத்தான் கேட்கிறார்கள் அந்த தரவுகளை சேகரிக்கிற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது அதைத்தான் பீகார் செய்திருக்கிறது கர்நாடகா செய்திருக்கிறது ஆந்திரா செய்திருக்கிறது தெலுங்கானா செய்திருக்கிறது அதன் வழியில் தமிழ்நாடு அரசு இதை தட்டி கழிக்காமல் அந்த தரவுகளை தயார் செய்து உச்ச நீதிமன்றத்தில் நாளைக்கு மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு இந்த வழக்கை நடத்தினால் கண்டிப்பாக இப்படி எப்படி அறிந்தவர்களுக்கு எப்படி மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு செல்லும் என்று அரசியல் சாசன அமர்வு ஏழுவீர் கொண்ட நீதிபதி பெஞ்ச் தீர்ப்பளித்திருக்கிறதோ அதுபோன்று வண்ணர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ஒரு பெருத்த பேரினம் அவர்களுக்கான மக்கள் தொகுதிக்கு ஏற்றவாறு இந்த பள்ளிகள் பள்ளிக்கூடங்களில் இடம் கிடைப்பதில்லை என்பதை தரவுகள் மூலமாக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் பிற்பட்ட ஆணையத்தினுடைய பரிந்தரங்களோடு தாக்கல் செய்தால் உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக அதை எடுத்துக் கொள்ளும் அதை செய்ய மறுப்பில்தான் மிகப்பெரிய ஒரு சதி இருக்கிறது ஏன் அதை தமிழ்நாடு அரசு செய்ய மறுக்கிறது என்கிற கேள்வியை நான் அமெரிக்கா பயணத்தை முடித்துக் கொண்டு வருகை வந்து இன்றைக்கு நீதிக்காக உயிர் நீத்த போராளிகள் மண்ணில் இருந்து எனவே பத்திரிகை ஊடக வாயில சார்பாக நான் தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன் அல்லது இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன் சட்டமன்றத்தில் நீங்கள் கொடுத்த உறுதியை நிறைவேற்றுவது போல் தயவு செய்து ஒன்னு ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து ஒரு ஜாதிவாத கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் பிரச்சனை இல்லாத வண்ணம் இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை சமூக நீதி உரிமையை நிலைநாட்டி தாருங்க அப்படி இல்லையா அறிந்ததற்கு அந்த உரிமையை நிலைநாட்டி தந்தது போல் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தின் ஊடாக உச்ச நீதிமன்றம் எதற்கெல்லாம் கொடி போட்டு திருப்பி அனுப்பியிருக்கிறார்களோ அதை நிவர்த்தி செய்வது போல் அந்த தடவைகளை அந்த புள்ளி விவரங்களை சேகரித்து தலைமை இன்று திமுக ஆட்சிக்கு வந்து கொடுத்த நூத்தி எட்டு சாதிகளுக்குமான இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வன்னியர்கள் தங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு தொடங்கி வரையிலும் அதுபோன்று ஏனைய கல்லூரிகளில் மருத்துவம் கொள் மருத்துவம் வேளாண்மை சட்டம் பொறியியல் அறிவியல் கலை என்று எல்லா துறைகளிலும் அந்த மக்கள் எவ்வளவு அந்த இடங்களை பெற்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு விவரமான தரவுகளை டேட்டாவை வெளியிட வேண்டும் அதற்கு பதிலாக இந்த வந்திரிகளுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஒரு அமைப்பின் ஊடாக பதினோரு மாதங்களுக்கு முன்பாக கேட்கப்பட்ட ஒரு தகவல் உரிமை ஆணையத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு இன்றைக்கு அவசியம் எங்கிருந்து வந்தது எங்கள் தரவுகள் இல்லை இந்த தரவுகளை தயாரிப்பதற்காகத்தான் நாங்கள் நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில் குழு அமைத்திருக்கிறோம் என்று சொன்ன தமிழ்நாடு அரசு அமைச்சர் பெருமக்கள் இப்போது எந்த அடிப்படையில் இந்த தரவுகளை அந்த தகவல் உரிமை சட்டத்தில் அதுவும் அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு மட்டும் குறிப்பிட்ட சில பாயிண்ட்டுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்காங்க ஏன் மற்ற தரவுகளை நீங்கள் வெளியிடவில்லை என்கிற கேள்வியை நான் இந்த மேடையில் இருந்து நான் எழுப்புகிறேன் ஏன் அப்படின்னா இங்கே பிற்படுத்தப்பட்ட சாதிகளும் தாழ்த்தப்பட்ட சாதிகளும் தமிழ் சாதிகளும் ஒவ்வொரு ஒருவர் பிணைப்புகளோடு முரண்பட்ட கருத்துக்களோடு மோதிக்கொள்ள வேண்டும் என்கிற உள்நோக்கம் இந்த இடஒதுக்கீட்டு பெருமளவில் அனுபவிக்கிற உயர்சாதி வகுப்பினருக்கு இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் அவர்கள் தான் தமிழ்நாடு அரசை தடுக்கிறார்கள் என்றும் நான் குற்றம் சாட்டுகிறேன் காரணம் ஏனென்றால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மண்ணில் நடத்தப்பட்டால் இந்த பெரும்பான்மையாக இருக்கிற இந்த ஓபிசி மக்கள் எம்பிசி மக்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் இவர்கள் அரசு இயந்திரங்களில் கல்வித்துறைகளில் பெருமளவில் கோலோசுவார்கள் ஆக இன்றைக்கு மூன்று சதவீதம் இருக்கிற உயர்சாதி மக்கள் எண்பத்தி ஏழு சதவீத மக்களுடைய இடைவெளி அனுகிழத்து அனுபவித்து வருகிறார்கள் அல்லவா இதற்கு பங்கம் விளைந்து விடும் என்பதை தெரிந்து கொண்ட அந்த முன்னேறிய உறுப்பினர் செய்கின்ற சூழ்ச்சிக்கும் சதிக்கும் தமிழ்நாடு அரசு ஆளாகிவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் எப்படி ஆளாகியிருக்கு நீங்க எப்படி எப்படி ஆளாகிவிடக் கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு பத்திரிகையாளர்கள் நீங்க எழுப்பலாம் எப்படி ஆளாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஐந்து ஆண்டுகளுக்கும் சேர்த்து கொடுத்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டி பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் பலனடைஞ்சிருக்காங்க அதுல ஓசி என்று சொல்லக்கூடிய ஓபன் காம்படிஷன்ல பொதுப்பிடிவில இடம்பெற்ற மன்னீர்களையும் இந்த கணக்குக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க நம்பர் ஒன் நம்பர் ஏசோல இருந்து எஸ்ஓ ஆகி அழைக்கும்படி கொஞ்சம் படிப்படியா உயர்ந்து பதவிகளுக்கு வந்து இந்த குரூப் ஆபீஸுக்கு நிகராக ப்ரொமோட்டை அதிகாரியா உட்காருவாங்க அதையும் கணக்கெடுத்து பத்து சதவீதத்துக்கும் மேல வன்னியர்கள் இந்த அனுபவிக்கிறாங்க பத்திரிகைக்காரர்களை ஊடக நண்பர்களை ஏமாற்றி மாறான ஒரு செய்தியை வெளியிட்டு இதர சாதிகளுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க நான் இங்கு தகவல் உரிமை ஆணையத்திற்கு சவால் விடுகிறேன் கலைஞர் அவர்கள் நூத்தி எட்டு சாதிகளுக்கும் சேர்ந்து இடைவெளிக்கீட்டு வழங்கிய பிறகு தமிழ்நாட்டில் தனி தனித்த பெருந்தான் இனம் என்று சொல்லக்கூடிய வன்னீர் சமூகம் நான் சொன்ன குரூப் ஒன் பதவிகளில் எத்தனை உயர் பதவிகளை இந்த நேரடியான குரூப் ஒன் ஆபிசர் என்று சொல்லக்கூடிய ஆட்சியராக டிஸ்டிக் ரிஜிஸ்டராக அசிஸ்டன்ட் கமிஷனராக மாவட்டத்தினுடைய அமர்வு நீதிமன்றத்துடைய நீதிபதிகளாக அதாவது மேஜிஸ்ட்ரேட் டிஎன்பிசியூடாக மேஜிஸ்ட்ரேட் போன்ற பதவிகளில் இந்த வன்னியர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கான இடை ஒதுக்கீடு உரிமை வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா என்று சொல்லக்கூடிய மருத்துவ கல்வியில் வேளாண்மை கல்வியில் பொறியியல் கல்வியில் இந்த இவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறார் என்கின்ற தரவுகளை ஆண்டுக்காண்டு வெளியிடுவதற்கு தமிழ்நாடு அரசின் தகவல் ஆணையம் அல்லது தமிழ்நாடு அரசின் டிஎன்பிசி என்று சொல்லக்கூடிய துறை தயாரா என்கிற கேள்வியை நான் முன்வைப்புகிறேன் ஆனா இவற்றையெல்லாம் வெளியிடாமல் அவர்கள் கீழே இருந்து படிப்படியாக மேலே கணக்கில் வைத்து ஒரு ஆண்டும் இரண்டாயிரத்தி ப பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பத்தாண்டு பத்தாண்டு வந்திருக்கிற எத்தனை பேரு பிடிஎஸ் ஆ இருக்காங்க எத்தனை பேரு குரூப் போர்ல வந்திருக்காங்க எத்தனை பேர் குரூப் த்ரீல வந்திருக்காங்க எத்தனை பேர் குரூப் டூல வந்திருக்காங்க இது எல்லாம் கணக்கு பண்ணி மூவாயிரம் பேர் இருந்திருக்காங்க ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க நாலாயிரம் பேர் இருந்திருக்காங்க இது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை விட மேலா இருக்கிறாங்க இருபது சதவீதம் என்று உரிமை ஆணையம் தந்து இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பறிக்க வேண்டும் என்று போராடியவர்கள் கைகளில் இதை தந்தையுடைய உள்நோக்கம் இதுவாகத்தான் இருக்கும் ஆதலால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் சமூக நீதி வழிவந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் இது மிகப்பெரிய சிக்கலை எதிர்கால தேர்தலிலே உண்டாக்கும் ஆதலால் உடனடியாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் டிஎன்பிசியும் நம்முடைய தகவல் உரிமை ஆணையும் இது குறித்து முழுமையான ஒரு நல்லறிக்கையை வெளியிட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என் கோரிக்கையை முன்வைக்கிறேன் அதாவது வட நாட்டில் இருக்கிற விழிப்புற கலை அறிவியல் கல்லூரி இருக்குன்னு வச்சீங்க இங்க இந்த நூத்தி எட்டு சாதியா இருக்கிற பன்னார்கள் நாவிதர்கள் முடித்திருத்தவர்கள் கல்லர்கள் முக்கொளத்தில் வருகின்ற ஒரு சில பிரிவினர் முத்திரையர்கள் வடமதி நாட்டில் அடர்த்தியா இல்லை ஆக அந்த இடங்களில் வேண்டுமானால் வன்னியர்கள் அந்த இடங்களில் ஓரளவுக்கு பத்துக்கு மேலால் ஒரு பதினைந்து சதவீதம் கூட வரலாம் அப்படி என்பதை நானே ஏற்கனவே பேசியிருக்கிறேன் நான் அப்போது சொன்னது பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்று நாம் யான் முடிவு செய்ய வேண்டும் நாம முடிவு செய்யக்கூடாது சாதவானி கணக்கெடுப்பு நடத்திட்டோம் வன்னியர்களை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கட்டும் ஒன்பது சதவீதமோ எட்டு சதவீதம் எட்டு சதவீதம் கொடுக்கட்டும் இன்னும் அங்க பதினஞ்சு சதவீதம் இருந்தா பதினஞ்சு சதவீதம் கொடுக்கட்டும் அப்படி என்றுதான் நான் ஏற்கனவே முதலமைச்சரிடத்திலும் புதுவெளிகளும் பத்திரிகைகளும் முன்பு நடந்த இடைத்தேர்தலில் இந்த போட்டியிட்ட தேர்தலிலும் மறைத்து இன்னைக்கு வன்னியர்கள் எல்லா துறையிலும் பாஞ்சு சதவீதம் வாங்குறாங்க பத்தஞ்சு சதவீதம் வாங்குறாங்கன்னு உன்னைக்கு மாறான ஒரு செய்திய சில குறிப்பிட்ட யூடியூப் கரன் கையில கொடுத்து அவங்க விவாதமா ஆக்கி இன்றைக்கு ஒரு தமிழக மட்டும் எல்லா அரசு பதவிகளையும் பெரும்பான்மையை கைப்பற்றிக் கொள்கிறாங்க என்று தமிழ்நாட்டிற்கு இதை பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்திலும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலும் ஒரு பிரிவினையை ஒரு குழப்பத்தை ஒரு போட்டி போராண்மை மனப்பான்மையை உருவாக்குகின்ற ஒரு சதியை தமிழ்நாடு இன்றைக்கு தகவல் உரிமை ஆணையம் செய்திருக்கிறது இது ஏற்படுகிற இது மாபெரும் ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சவாலாகவே நான் கருதுகிறேன் அதுவும் சமூக நீதிக்கு விடப்பட்ட ஒரு மாபெரும் அணி சமூக நீதிக்கு ஏற்பட்ட மாபெரும் அணீதியது நூத்தி எட்டு சாதிகளை அரவணைத்து வந்தவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு இருபது சதவீதம் கொடுத்தது திமுக சமூக நீதி பக்கம் நின்றது திமுக எம்ஜிஆர் ஆட்சியில் சுத்தி படகுலை செய்தார்கள் ஒன்று லட்சம் வழக்குகளை நாங்கள் சுமந்தோம் நாங்கள் அந்த வழக்குகளை வழக்குகளை சந்தித்தவன் இந்த போராட்டத்தை முன்னேற்று நான் கடலூர் மாவட்டத்தில் நடத்தியவன் அதை நான் கேட்கிறேன் எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக காலத்தில் தராதவை திமுக தந்து சமூக நீதி காத்த அரசு என்று விழு மாநாடு நடத்தி மிகப்பெரிய தனி இருக்கையை கொண்டு வந்து போட்டு மிகப்பெரிய மஞ்சள் சால்வையை போட்டி சமூக நீதி காவல் என்று பட்டம் கொடுத்தது மருத்துவர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அப்படிப்பட்ட திமுக ஏன் இன்றைக்கு சமூக நீதி விடயத்தில் இன்றைக்கு இது போன்ற குழப்பமான அறிக்கைகளை தந்து இங்கு தமிழ்ச்சாகுபோன்ற ஒரு சந்தையும் ஒரு மோதலையும் இன்றைக்கு தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையம் ஏற்படுத்துகிறது என்பதற்கு வேண்டும் என்று நான் வேண்டுகோளை முன்வைக்கிறேன் மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சட்ட பிரிவின் பிரகாரம் சென்சஸ் ஆக்டாதா அது பிரகாரம் சென்சஸ் எடுப்பதற்கு ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் இருக்கு நாங்க மறுக்கல தமிழ்நாடு அரசு சென்சஸ் எடுக்கும்போது ஜாதியாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுடைய பொருளாதாரம் வாயு குடும்பம் சூழல் கல்வி வேலைவாய்ப்பு கொந்த வீடு இருக்கா ஒழுவாத வீடு இருக்கா கூரை வீடு இருக்கா ஓட்டு வீடு இருக்கா மெத்த வீடு இருக்கா மாடி வீடு இருக்கா ஆண்டு வருமானம் என்ன இதெல்லாம் சேகரிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு அதை இந்திய அரசோடு சேர்ந்து நாங்கள் எடுத்து சொன்னா ஏத்துக்கலாம் ஆனா அதை அதை செய்ய முன்வர மறுக்கிறாங்க மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு மாநில அரசு அதிலிருந்து நடுவுவது ஏற்படுதல்லை இன்னைக்கு பீகார்ல மாநில அரசு எடுத்திருக்கு ஆனா பீகார்ல எடுத்து அந்த புள்ளி விவரத்தை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தடை செய்யல ஆனா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய நாடாளுமன்ற தொகுதியில சில கிராமங்களுக்கு இந்த கணக்கெடுப்பாளர்கள் வரவில்லை அப்படி இருக்கின்ற போது இது எப்படி சரியான கணக்கெடுப்பாக இருக்கும் என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டுதான் அப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் அவருடைய கணக்கெடுப்பு நடக்கவில்லை என்று சொல்கிற கூட்டை ஏற்றுக்கொண்டு அப்படி இருந்து ஐம்பது சதவீத உதவி கிட்ட நீங்க எப்படி அறுபத்தி அஞ்சு சதவீதமா உயர்த்துறீங்க அது செல்லாது என்றுதான் நிறுத்தி வச்சிருக்காங்க ஆக அதை இதையோடு போட்டு நாம் உழைப்பு கூடாது இப்படி அதை குறைப்பட இருந்தா இப்ப எப்படி அறிந்தவர்களுடைய உள்நோதி கிட்ட

பாமக அவர்கள் தனியார் கட்சி நடத்துறாங்க அமைப்பு நடத்துறாங்க அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க நான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த தமிழ் சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இந்த இடஒதுக்கீட்டு வழங்கி வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தை நானும் விரைவில் அறிவித்து போராட்டம் தயாராகி கொண்டிருக்கிறேன் திணித்தது யாரு ஜிஎஸ்டி நீங்க ஏத்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்கான வருதா புயல் ஒக்கி புயல் போன்ற போது தர மாட்டோம் இந்த மாநில அரசுகளை எடப்பாடி அரசை ஒத்துக்க வைத்தது இதே தமிழ்நாட்டு மீது திணித்து எழுகின்ற நிதி உரிவாளில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிதியை கொள்ளையடிக்கின்ற அவருடைய பாரதிய ஜனதா தலைமைக்கு தான் அண்ணாமலை அறிவுறுத்த வேண்டும் அறிவுரை கூற வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அறிவுரை கூறுகின்ற தார்மீக உரிமை அண்ணாமலைக்கு இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதி மக்களுக்கான உரிமை வழங்க உச்ச நீதிமன்றம் கேட்ட அந்த தரவுகளை தயார் செய்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர் மக்கள் ஆனா இன்னைக்கு இருபது போறதா ஓபன் காம்படிஷன் உள்ள போறதா பொறுப்புகள் உள்ள போறதா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துல உள்ள போறதா வாய்ப்பு பெறுவதா என்கிற மிகப்பெரிய குழப்பத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் இளை காத்தி போல் வன்னிய மாணவர்கள் காத்து கிடக்கிறார்கள் அந்த மாணவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க அவங்க அவங்க செஞ்சாங்க ஆக அந்த மாணவர்களுடைய மன உளைச்சலை போக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கிறது தமிழக அரசுக்கு இருக்கிறது ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது ஆக இரண்டு அரசுகளும் இதில் உடனடியாக ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள் உச்ச நீதிமன்றம் கேட்டு அந்த தரவுகளை தயார் செய்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து தற்காலிகமாக சாவியாரி கணக்கெடுப்பில் தமிழ்நாடு முழுவதும் அல்லது இந்திய முழுவதும் ஒன்றிய அரசை பணிய வைத்து ஒன்றிய அரசு துணையோடு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு நடத்துகின்ற வரையில் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கான தரவுகளை தந்து இவையாவது அந்த மக்களுக்கு கொடுத்து இந்த போர்க்காவினாவது இந்த மக்கள் வேலை வாய்ப்பும் கல்வி உரிமையும் பெறுவதற்கான ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆணவ படுகொலையை ஆதரிக்கவில்லை அதை எதிர்க்கிறோம் அதை கண்டிக்கிறோம் நேற்றைய முன்தினம் மிக விரிவாக ஒரு நான்கு பக்க அறிக்கையை நான் வெளியிட்டிருக்கிறேன் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கு நேர் முழு முரணானது இந்திய நாட்டின் மக்கள் அனைவரும் இந்திய நாட்டின் குடிமக்களே தான் பல்வேறு சமூகங்களுக்கு தங்கள் அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்கிறது உதாரணத்துக்கு இப்ப வன்னியர் அறக்கட்டளை சொத்து பல லட்சக்கணக்கான சொத்துக்களை தமிழ்நாடு அரசு ஒரு குடையின் கொண்டு வந்து மண்ணீர் நலவாரியம் என்று அறிவித்திருக்கிறது ஏற்கனவே கள்ளர் சீர்மறை நலவாரியம் இந்த மண்ணில் இருக்கிறது அதுபோன்று இஸ்லாமியர்களுக்கு வந்து வகுப்பு வாரியம் என்பது பல ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருக்கிற ஒன்று அவருடைய சொத்துக்களை அவர்கள் கண்காணிப்பது அவர்கள் அதை வாடகை வசூல் செய்வது அது குறித்து இடங்களில் அமர வைப்பது என்பதெல்லாம் அந்த வகுப்பு வாரியம் தான் இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திர இந்தியாவில் தீர்மானித்து வந்தது அதில் ஒன்றிய அரசு தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக தாம் இந்த நாட்டில் தொடர்ந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக நரேந்திர மோடி வெற்றி பெற்றார் என்பதற்காக இஸ்லாமிய மக்களுடைய அந்த தனிப்பட்ட உரிமை சார்ந்த அவருடைய தனிப்பட்ட முன்னோருடைய சொத்து சார்ந்த விடயங்களில் தலையிடுவது ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல குறிப்பாக சிஏ என்ஆர்சி என்பிஆர் போன்ற சட்டங்களாக இருக்கட்டும் சட்டங்களாக இருக்கட்டும் காஷ்மீரிலே ஒரே இரவு இரோடு இரவாக அந்த மாநில அரசின் உரிமையை பறித்து அதை இன்றைக்கு ஒரு யூனியன் பிரதேசமாக இரண்டு யூனியன் பிரதேசங்களை மாற்றியதாக இருக்கட்டும் இது எல்லாம் சிறுபான்மை மக்கள் இந்த மண்ணில் அவர்கள் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்வதை சீர்குலைப்பதற்கான ஒரு நடவடிக்கையை பாரதிய ஜனதா அரசு முன்னெடுப்பதாக நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் அதாவது இல்ல அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முன்வைக்கிறது உதாரணத்துக்கு இந்த இந்த விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்த மிகப்பெரிய தலைவராக இருந்த ராம இன்றைக்கு கோவிந்தசாமி பணியாச்சாரத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் தான் கோரிக்கை வைத்தேன் திமுக அரசு ஏற்றுக்கொண்டு அமைத்திருக்காங்க அதே மாதிரி இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகள் குடும்பத்திற்கு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை தர வேண்டும் என்கிற கோரிக்கை நான் தான் வைத்தேன் முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு அதற்கான அரசாணை வெளியிட்டு இருக்காங்க அந்த இடஒதுக்கீட்டு போராளிகளை அனைத்து சமூக மக்களும் அவர்கள் சமூக நீதி காவலர்கள் சமூக நீதி போராளிகள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு வீர வழக்கம் செலுத்துகிற நிகழ்வாக அவர்கள் இருபத்தி ஒரு பேரையும் உள்ளடக்கி ஒரு பொது மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் தான் முன்வைத்து அதையும் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள் இந்தியாவின் சுதந்திர போராட்ட விடுதலைக்கு தென்னாப்பிரிக்காவில் இருந்த காந்தியை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து போராட்ட களம் கண்ட அஞ்சலம்மாளுக்கு கடலூரில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் தான் முன்வைத்து அதை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள் ஆக நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசும் முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் செய்கின்ற போது அதை வரவேற்பதும் பரந்தூர் விமானங்களின் செய்யார் ஷிப்காட் அதானி துறைமுகம் போன்ற விடயங்களில் நான் மாறுபட்ட கருத்தை முன்வைக்கிறேன் அதனால் நான் எதிர்த்து பேசுகிறேன் நியாயமானதை ஆதரிப்பதும் மக்கள் அது அநீதி என்று கருதுவதை மக்களின் குரலத்தை மக்களின் குரலாக நின்று எதிர்ப்பதும் என்னுடைய ஜனநாயக கடமை என் பகுதிக்கு தொடர்ச்சியாக கலை அறிவியல் கல்லூரி கேட்கிறேன் மறுக்கிறார்கள் தொடர்ச்சியாக வேளாண்மை பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று கேட்கிறேன் மறுக்கிறார்கள் அங்கு வெறும் விவசாய நிலையங்களை தவிர ஒரே ஒரு ஷிப்காட் இண்டஸ்ட்ரிஸ் இல்லை அங்கே என மக்களுக்கு வாய்ப்பு உறுதி செய்ய வேண்டும் என்று இளைஞர்களுக்கு என்று கேட்கிறேன் அதற்கான திட்டங்கள் எதுவும் இல்லை ஆக இது போன்ற விடயங்களில் தான் நான் அரசோடு முரண்படுகிறேன் தவிர நான் எல்லாம் எதிர்க்க வேண்டும் எல்லாவற்றையும் அரசின் திட்டங்களை எதிர்க்க வேண்டும் என்று எண்ணம் உள்ளவன் அல்ல எதை எதிர்க்க வேண்டும் எதை ஆதரிக்க வேண்டும் என்கிற தெளிவான சிந்தனையும் தெளிவான அறிவும் கொண்ட ஒரு அரசியலாளனாகத்தான் என்னுடைய அரசியல் வாழ்வு நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் பொதுவாயில் இருக்கிறேன் ஆறு முறை தமிழக தேர்தல் தளத்தை சந்தித்திருக்கிறேன் மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறேன் என்னுடைய சட்டமன்ற உரையாகட்டும் என் சட்டமன்றத்தோட கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்களாகட்டும் இந்த நாட்டில் மக்களுக்கான பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தவன் நான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்ற கான்செப்ட் கருவி சட்டமன்றத்தில் ஒரு ஆலோசனையாக சொல்லி கலைஞர் அவர்களை ஏற்க வைத்து மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டிற்கு இந்த கொள்கை அளவில் ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற அறிவிப்பு வெளியிடுவதற்கு காரணமாக இருந்த வேல்முருகன் ஒரே ஒரு பொறியியல் கல்லூரி தான் அது அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை அங்குதான் சென்று நம்மை போன்றவர்கள் படிக்க வேண்டும் என்ற பொறியியல் படிக்க வேண்டும் என்ற நிலையை உடைத்து மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி என்கிற கான்செப்டை வழங்கி அதை முதல் கல்லூரி என்னுடைய பல்லு தொகுதியை கலைஞரை கொண்டு வந்து தொடங்கி வைத்தவரும் வேல்முருகன் இதுபோன்று மைனிங் சேகரிப்பு திட்டம் இதுபோன்ற மெட்ரோ ரயில் திட்டம் இதுபோன்ற மணல் குவாரிகளை அரசுரிமை திட்டம் இப்படி அடுக்கடுக்கான பல திட்டங்களை சட்டமன்றத்தில் என்னுடைய வாத திறமையால் என்னுடைய கவன ஈர்ப்பு தீர்மானங்களால் தனிம தனி மனித மசோதாக்களால் சாதித்து காட்டியவர் அதனால் எதை ஆதரிக்க வேண்டும் எதை எதிர்க்க வேண்டும் என்கிற தெளிவோடுதான் எனது அரசியல் பயணம் தொடர்கிறது அதனால் இதை குறித்த புரிதல் திமுகவுக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஆண்டுக்கு ரெண்டு முறை அவன் வந்து ஏற்றிட்டு தான் இருக்கிறான் செப்டம்பர்லயோ நவம்பர்லயோ இதை தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா எதிர்த்து ஒவ்வொரு முறையும் ஏற்றும் போது தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையில தொடர் போராட்டங்களை நாங்க முன்னெடுக்கிறோம் என்னுடைய கடுமையான போராட்டத்துக்கு மூலமாக சென்னை ஓயம்ஆர்ல இருந்த மூன்று சுங்கச்சாவடிகள் மூடப்பட்டிருக்கிறது சட்டமன்றத்தில் நான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ஏ வேலு அவர்கள் சட்டத்திற்கு புறமாக இருக்கிற சில சுங்கச்சாவடிகளை சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கிறேன் அறிவு விரைவில் ஒன்றிய அரசோடு பேசி மூடப்படும் என்று அறிவித்திருக்கிறார் படிப்படியாக தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளும் இல்லாத ஒரு மாநிலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் இதற்கென திறமை பத்திரிகை ஊடக நண்பர்களும் உங்கள் ஆதரவை நல்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன் நன்றி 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 நன்றி